ஏன்னா வேலை வெட்டிக்கெல்லாம் போக முடியாதானே உங்களால்?
என்னால் எந்த விளையாட்டும் போக முடியாது, நடக்க முடியாதுண்ணா.
சரி வாங்க நடக்க பார்ப்போம். கரண்டில் அடிபட்டுனா காலெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு
ஏண்ணா இந்த கால் நடக்க முடியாதுண்ணா, மடக்க முடியாதுண்ணா.
மடக்க முடியாத காலு, இந்த காலு மடக்க முடியாது.
இந்த ஒரு கால் மடங்க.
ஓ, ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சி இழுத்துட்டுனா காலை.
நரம்பை பிடிச்சி இழுத்துட்டுல கரண்டு.
பேரம்பிள்ளையும் படிக்குது, பையனையும் வச்சுக்கிட்டு பேரப்பிள்ளையும் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். என்னால் ஒன்றும் செய்ய முடியலை. எனக்கு இன்றைக்கி வருமா நாளைக்கு வருமா சாவுன்னு தெரியலப்பா. என் பேரப்பிள்ளைங்க படிக்க வைக்க முடியலை.
உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுருக்கிறீங்க.
சரிக்கா. இல்லை பரவாயில்ல.
நல்லா பரவாயில்ல. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ ஆ
எதிர்பார்க்கறதுக்கு மேலே நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க.
சரிக்கா.
அமெரிக்காவில் இருக்கிற அக்காவுக்கும் அக்கா பிள்ளைங்களுக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவோட ரெண்டு மகன்களும் சேர்ந்து தான் இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவோட ரெண்டு மகன்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
வீடு கட்டி கொடுக்குற அக்காவுக்கும் அக்காவோட ரெண்டு பையன்களுக்கும் நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் பாட்டி ரொம்ப வயசானவங்க, அவங்களால வேலை வெட்டிக்கு போக முடியாது. அவங்க பையன்தான் இவங்க, அந்த ஆத்தாவோட பையன்தான். இந்த ஆத்தாவோட பையனுக்கு வந்து ஊனமுற்றவங்க, அவங்களுக்கு கால முடியாது, இந்த கம்பெனி தான் நடக்கிறாங்க. இவங்களோட பையன் தான் இந்த புள்ள. இந்த ஒரு புள்ள சின்ன கை குழந்தையா இருக்கிற போதே இந்த புள்ளையோட அம்மா இறந்துட்டாங்களாம். இவங்களுக்கு எந்த வருமானமும் இல்லை. அந்த அம்மா ஏதாவது வேலைகள்லாம் இருந்துச்சுன்னா போய் பார்த்து நூறு நாள் வேலை ஏதாவது பார்த்து கொண்டாந்து வச்சு அதை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி என்ன பாட்டி இந்த வீட்டில் இருக்கிறியா, என்னாச்சு?
எங்கள் பையன் எங்கள் மருமக வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாருப்பா. நான் தான் அந்த பிள்ளை அப்பனும் பிள்ளைங்க வச்சுக்கிட்டு என்னால் முடியலை, சம்பாதிக்க முடியலை. நானும் ஒரு வருஷமாக சம்பாதிக்க முடியாமல் கிடக்க இருக்கிறேன்ப்பா. அதுக்குள்ளே எனக்கு டீ குடிக்க கூட வழி இல்லை, சாப்பாட்டுக்கும் வழி இல்லை. நூறு நாள் வேலை இருந்தால் பார்ப்போம், அந்த வேலையும் இல்லை. நான் தான் பையனை கலந்துக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்குறேன். என்னால் ஒன்றும் செய்ய முடியலை. எனக்கும் உடம்பு முடியாமல் போயிட்டுப்பா. பேரம்பிள்ளையும் படிக்குது, பையனையும் வச்சுக்கிட்டு பேரப்பிள்ளையும் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். என்னால் ஒன்றும் செய்ய முடியலை. எனக்கு இன்றைக்கி வருமா நாளைக்கு வருமா சாவுன்னு தெரியலப்பா. என் பேரப்பிள்ளைங்க படிக்க வைக்க முடியலை. படிப்பு செலவுக்கும் வழி இல்லை, சாப்பாட்டுக்கும் வழி இல்லை, வீட்டுக்கும் ஒரு கீர்த்து வாங்கி போட கூட பரவாயில்ல. படம் சும்மா சாக்க சரின்னா எல்லாம் கீழே வந்து ஒழுகி போயிட்டு இதில் தான் கிடக்குறோம். கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்கிட்டு துணியை கட்டிக்கிட்டு மரம் கட்டிக்கிட்டு இதில் தான் பணங்க கிடக்குறோம். எங்களுக்கு இங்கே வந்து வீடு கட்டி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அவங்க ஒரு நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும், எங்களுக்கு ஒரு குடியிருக்க ஒரு இடம் கிடைக்கணும்பா. நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு எங்கள் பேர பிள்ளைங்க எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கப்பா. பார்த்து பார்த்து வீடு கட்டி கொடுக்குற அக்காவா அக்கா விட்டு பையன் எல்லாருமே நல்லா இருக்கணும்பா.
அக்கா
எங்களுக்கு உதவி செய்கிறவங்க கடைசி வரைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம். எங்களுக்கு உதவி செய்கிறவங்களுக்கு நாங்கள் நன்றியை மறக்க மாட்டோம். நாங்கள் கடைசி வரைக்கும் நல்லது நினச்சி பார்ப்போம்ப்பா. எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. எங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்து எங்களுக்கு உதவி செய்யலை. அதுங்க பேர பிள்ளைக்கு எங்கள் பையனுக்கு எனக்கு உதவி செய்யுங்கப்பா. என் நிலமை சரியில்லை
சரிங்க பாட்டி, வீடியோ பார்க்குறவங்க வீடியோ பார்க்குறவங்க பையனுக்கும்
சரிம்மா, கவலைப்படாதீங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராவது ஒரு ஆயிரத்தில் ஒருத்தனாலும் இறக்கப்பட்டு உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது செய்வாங்க. அந்த பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கும் தன்னை ஊனமற்றவங்களுக்கும் உங்களுக்கும் பார்த்து ஏதாவது உதவி பண்ணுவாங்க. அதை கொண்டாந்து கண்டிப்பாக செய்கிறோம். செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக கொண்டாந்து செய்கிறோம். கவலைப்படாமல் இருக்க. உங்கள் கஷ்டத்தை பார்த்துட்டு தான் அவங்க போட்டோ அனுப்பி விட்டு தான் இப்போ வந்து சிங்கப்பூர்லேருந்து அமெரிக்கா வந்து அமெரிக்காவிலேருந்து இந்த அக்காவும் அக்கா பையனும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்து எல்லா ஜாமானும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அமெரிக்கா.
அதுக்கு தான் இப்போ கட்ட வந்திருக்கோம். இப்போ நாங்கள் கட்டிடலாமா அந்த வீட்டை பிரிச்சுட்டு?
கேட்டுங்கப்பா.
ஏன்னா கால் எப்படின்னு அடிபடிச்சு உங்கள் வீட்டுக்காரங்க அக்கா எப்படி இறந்தாங்க?
நான் நான் கரண்டில் அடிபட்டேன்.
கரண்ட் இல்லையா?
மனைவி வந்து ஆட்டோ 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 அடக்கம் இறந்துட்டாங்க.
எவ்வளோ நாள் இருக்கும் இறந்தவங்க?
அஞ்சு வருஷம் ஆகுது அவங்க இறந்து.
ம்.
ஒன்றும் வருமானம் இல்லை. இது மாதிரி அம்மா தான் வயசானவங்க, நூறு நாள் வேலைக்கு எதுவும் போகிறாங்க வராங்க. அவங்க காரியம் ஒன்று தான் என் பையனை படிக்க வைக்கிறேன். உங்களால் முடிஞ்சது எனக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு வழியாக காமிங்க. எனக்கு ஏதாவது வருமானத்துக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். என் பையனை படிக்க ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுங்கள். எப்படி எனக்கு வீடு கட்டி கொடுத்து இல்லை பொருள் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த குடும்பம் ரெண்டுக்கும் நல்லா இருக்கணும்.
என்ன வேலை வெட்டிக்கெல்லாம் போக முடியாதானே உங்களால்?
ஏன்னா எந்த விளையாட்டையும் போக முடியாது, நடக்க முடியாதுண்ணா.
சரி வாங்க நடங்க பார்ப்போம். கரண்டில் அடிபட்டுனா காலெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு
மடக்க முடியாத கால், இந்த கால் மடக்க முடியாது.
கால் நடக்க முடியாதுண்ணா, மடக்க முடியாதுண்ணா. இந்த ஒரு கால் மடங்க.
ஓ, ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சி இழுத்துட்டுனா காலை.
நரம்பை பிடிச்சி இழுத்துட்டுல கரண்ட்டு. கவலைப்படாதீங்க.
ஆ
உங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து எல்லா ஜாமானும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வீடு பிரிச்சுட்டு கட்டிடலாமாண்ணே?
ஆ கட்டிடலாம்ண்ணா.
உங்களை பார்த்துட்டு உங்கள் கஷ்டத்தை பார்த்துட்டு யாராவது மனசு வச்சு உதவி பண்ணாங்கன்னா அதை கண்டிப்பாக கொண்டாந்து செய்கிறேன்னா கவலைப்படாதீங்க.
ஆ ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. கஷ்டப்பட்டு எதுவும் உதவி பண்ணுங்கள். கடைசியாக வரைக்கும் நல்லா இருப்பேன்.
சரி, நான் உங்கள் கஷ்டத்துக்காக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கொண்டாந்து செய்கிறோம். சரி வாங்க வாங்க அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம்.
இங்க இங்க ஓரமா தள்ளி நின்னுங்க.
ஆனந்தி கொஞ்சம் போங்க, என்ன வாங்க
ஏன்னா என்ன இதுக்குள்ளே படுத்துருக்காங்கண்ணா?
தம்பி. இதுக்குள்ளே தம்பி அவங்க மூணு பேர் இருக்கிறாங்க. அவரும் ஊனமுற்றவர், இந்த புள்ள சின்ன கை புள்ள தானே, சின்ன பையன்.
இந்த கேப்பில் தான் இருக்காங்க.
இதுக்குள்ளே தான் இருக்காங்க. இதுக்குள்ளே சாப்பிட்டுக்கிட்டு இதுக்குள்ளே தான் இருக்காங்க.
நல்லா அழகா பாட்டி மொழிவு போட்டிருக்கிறாங்க. நல்லா இதுக்கு முன்னாடி எல்லாம் சாணி மண்ணு போட்டு இப்படிதான் மொழி போடுவோம்.
வயசானவங்கெல்லாம் அப்படி தான் ஆனந்தி. வயசான ஆத்தாவெல்லாம் அப்போ இல்லை.
வீடு வாசல்லாம் இப்படிதான் இருந்துச்சு.
வர
அதான் அதான் அதான்
எப்படி மொழி போட்டோம்னா கல்லு மாதிரி கிடக்கு.
என்ன இருக்குன்னு பார்ப்போம். சோறெல்லாம் இருக்குது தம்பி. இந்த பாட்டியோட கஷ்டத்தை வந்து ஊருக்காரவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்கள கேட்கலாம். என்னென்ன இப்படி சொல்கிறாங்க அவங்க? அந்த பாட்டி சொல்கிறாங்க மருமக இருந்துட்டு பையனும் அடிபட்டு போயிட்டாங்கன்னு.
ம் உண்மைதாங்க.
உண்மையானது?
உண்மைதான் சார், உண்மைதான்.
ம்
ஹார்ட் அட்டாக்கில் அந்த பொண்ணு இறந்து போயிட்டு, அடுத்தது வந்து அவன் கரண்டு இதில் சேக்கடித்து வேலைக்கு போக முடியாது, எந்த வருமானமும் இல்லை.
ம் எந்த வருமானமும் இல்லையா அவங்களுக்கு?
ஏதாச்சும் நூறு நாள் வேலை அது இதில் வேலை வாங்கி இப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பாவமாக தான் இருக்குது. எங்களாலேயும் இன்னும் அதிகமாக உதவி பண்ண முடியல, ஊர்லேருந்து ஒன்றும் பண்ண முடியல.
ம் சரி.
அவங்களா மூணு பேர், இந்த பையன் படிக்கிறான், அவங்களா வேலை செஞ்சு அவங்களா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஒரு அஞ்சு வருஷமாக மனைவி இறந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க.
இறந்ததுலேருந்து அந்த பாட்டி வயசாகிட்டு ஒன்றும் பண்ண முடியல. அவனும் கரண்ட் அடிபட்டு இந்த கால் கை சரியாக வழங்க மாட்டேது.
மடக்க முடியல காலை.
காலை மடக்கவே முடியாது,
நடக்க முடியாது.
ஆ
காலை மடக்க முடியாது.
உட்காரப்பெல்லாம் காலை அப்படியே நீட்டி தான் உட்கார்றாரு.
அப்படியே நீட்டியே உட்கார் நீட்டியே உட்காருவாப்புல.
வண்டியிலே அப்படி தான் போவோம்.
சரி
தூக்கணும், தூக்கி போடணும்.
உதவி பண்ணுறதுக்கு உதவி ஆளே இல்லை. இங்கே நம்மளும் உதவி பண்ண முடியாது.
ம்
அவங்க க பொழைக்க கஷ்டமாக இருக்கிறதுனால சிரமப்படுறாங்க ரொம்ப.
ம்
அப்போ முடியாத உங்கள் மூலியமாக பார்த்து தான் சார் உதவி பண்ணுங்க. ரொம்ப இல்லை கஷ்டப்படுறவங்க தான் உதவி பண்ணுறீங்க.
சரி,
ஆனால் நீங்களும் நல்லா இருக்கணும், கட்டி கொடுக்குறவங்களும் நல்லா நல்லா இருக்கணும்.
சரிண்ணாப்பா, உங்களுக்கு கட்டிடலாம். செத்த ஹெல்ப் பண்ணுறீங்களா உங்களுக்கு இந்த
ஆ ஆ ஹெல்ப் பண்ணுறேன்,
ஆ இருப்பாங்க
பிள்ளைன்னு?
ஹெல்ப் பண்ணுறேன்.
இருப்பாங்க.
சரி, அந்த பாத்திரம் பண்ணவங்களாம் எடுத்துகிட்டு வாங்கம்மா, அங்கிட்டு வாங்க.
கட்டி எல்லாத்தையும் எடுங்க பார்ப்போம். உள்ளே அந்த Aadhaar card, ration card, bank passbook இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க.
எடுங்க எடுங்க. பேங்க் பாஸ்புக்கு, ஆதார் கார்டு, இந்த நூறு நாள் அட்டை எல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் கொண்டு பத்திரமா எடுத்து
தம்பி அப்படி ஓரமா
இங்கே
வைங்க.
கொண்டு போய் வை.
தேடா அது ஆ பட்டா
இங்க
ஏன் வேணாம் வேணாம் வேணாம்.
நாய் தொல்லை தாங்க முடியாது.
எடுத்து பாய்
நாய் தான் இலையும் தேம்பு இலையும்
இந்த
என்ன நீ நின்று
பாய் வேண்டாம்.
வீட்டெல்லாம் பிரிச்சாச்சு. வீட்டோட அளவு அளந்துக்கிட்டு இருக்கிறோம் குழி போட.
வீட்டோட அளவெல்லாம் அளந்தாச்சு. இப்போ குழி போட்டுக்கலாம்.
கொஞ்சம் நோண்டணும் நான்
நோண்டுங்க. இந்த கல்லு போக கூடாதே, நடுக்குழியை பொடியா முதல்ல
பாருங்க கல்லெல்லாம் பாருங்க குழியெல்லாம் போட்டாச்சு. இப்போ கால் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
தூக்கி ஊற்றி
அவங்க போட்டிருக்கிற மாதிரி போடு. உனக்கு காலம் ஆழம் பத்தலை.
அப்படியே அப்படியே அப்படியே. உனக்கு பேண்ட்டு தான் ஈஸியாக இருக்குது.
பாருங்க குழி போட்டு காலெல்லாம் போட்டாச்சு.
பிடிங்க, நல்லா தூக்கி தூக்குங்க, மேலே தூக்கி ஊற்றுங்க. அப்படியே அப்படியே பிடிங்க. அண்ணா தள்ளி விடுங்க, அண்ணா தள்ளி
சொல்லலாமா?
இப்போ எல்லாம் கிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
விடுங்க. நீங்கள் வச்சுட்டு கையால் தள்ளுங்க, அது காலுக்கு ஒத்து வராது.
அப்படியே வச்சு
தள்ளி விடுங்க.
வீட்டுக்காரவங்க வந்து சாத்துக்கம்புக்கு வந்து ஆணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
பாறை எடுத்துக்கங்க, கிடிச்சிருங்க. நல்லா கிடிச்சி விட்ருங்கண்ணே. நான் கல்லை இந்த பக்கம் தள்ளுங்க. இந்த
கால் போட்டு கிட்டிச்சிட்டு வளகம்பு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
கொண்டு வரேன்ப்பா.
தம்பியோட கஷ்டத்தை பார்த்துட்டு அண்ணெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்து அண்ணெல்லாம் வந்து இந்த பாருங்க, ஒரு சின்ன பையன் கூட வந்து ஹெல்ப் பண்ணுறாப்புல.
ம் இந்த
அண்ணா கொஞ்சம் குளிய போடுங்கண்ணே.
ஆ அதான் போடுறேன் தான் போடுறேன்.
போட்டு விடுங்க, போட்டு விடுங்க. தம்பி அண்ணா, தம்பி அண்ணனுக்கு சேர்த்து ஹெல்ப் பண்ணு.
காலெல்லாம் போட்டு உலகம்பெல்லாம் கட்டியாச்சு. இப்போ மோட்டு மரம் தைக்க போகிறாங்க.
பார்த்துங்க, மஞ்சள் சுத்தியல் எடுத்துட்டு விடுவாங்க.
சாத்து மரம் வச்சிட்டு இருக்கிறோம்.
எடுத்து சாத்தி வைங்கண்ணா, இதில் கொண்டாந்து பின்னாடி.
பாருங்க, பாலை கிழிச்சிட்டு இருக்கோம். பக்கத்து வீட்டா நல்லா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. போட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, பக்கத்து வீட்டா நல்லா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தம்பி, கீத்தெல்லாம் இங்க எடுத்துட்டு வாங்கப்பா.
சித்தார்த்து, சரி, ரெண்டு ரெண்டு ஜாயிண்ட் இருக்குன்னு பார்த்தியா? இழுக்காதா, ஜாயிண்ட் இருக்கு, அறுத்து விட்டு எடுத்துவா.
அங்க உள்ள கீத்தெல்லாம் இங்க அள்ளிட்டு வாங்க தம்பி கொடுக்குற.
இல்லை, மேலே ஊற்றிக்கிண்டா. அப்படியே அப்படியே வேணா விடா. இங்கே ஒரு ஒரு வீட்டில் வந்துட்டு மேலே சுற்றிக்கணும், அப்படியே கேட்கும். ஒன்றும் இல்லை.
நீளமா அதான் பாருங்க, அங்கே பாருங்க, நீளமாக இருக்காங்க. இல்லைன்னா இங்க விடுங்க, இந்த மரத்தில் விடுங்க, இந்த மரத்தில் விடுங்க. நீளமாக ஆ அப்படியே விடுங்க.
அப்படி
நீளமாக இருந்துச்சுன்னா ஒரு பக்கம் நீளமாக கிடக்குல, எங்கிட்ட நடந்து கிடக்கும்.
ஒரு ஒரு பக்கம் கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம். போட்டு முடிச்சிட்டு காமிக்கிறோம்.
கொடுங்க, ஒன்று கொடுங்க, ரெண்டு ரெண்டா கொடுங்க. ஏன் மூணு மூணு எல்லாம் இல்லையா? அப்படி
உனக்கு
இங்க பாருங்க, இங்க ரெண்டு பேர் வந்து உள்ளே நின்றுக்கிட்டு கட்டிட்டாங்க.
அவுத்துட்டியலா? அவுத்துட்டீங்கன்னா அப்படியே அந்த ஏணி எடுத்து சாத்த சொல்லி இறங்கிருங்க.
ஏன் கீத்து வைக்கணும்? இதில் ஒரு கீத்து வைக்கணும், மேலே கீத்து வைக்கணும்.
ம் இது அவங்களுக்கு வேணுமா?
மேலே ரெண்டு பேர், கீழே ரெண்டு பேர்.
கலரா
கீத்தெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்து மோடு வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
சைடில் நனைஞ்சாச்சாண்ணா?
சைடில் ஒரு பக்கம் அடைஞ்சாச்சு, ஒரு பக்கம் இருக்கு.
சரி சரி. யார் போட்டு கட்டுறதுங்க?
இப்போ கட்டுறவங்க தான் கட்டிகிட்டு இருக்கேன்.
ஆ அப்படி இல்லைண்ணா மோடு குட்டியான தான் கட்டுறாருன்னு சொல்லுங்க.
ஆ
கீத்தெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது தார்பாய் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணா என்ன பண்ணுறீங்க? அண்ணா என்ன நடந்துட்டு இருக்காளா?
படுதா படுக்கிறா, மோடு கட்டிவிட்டு படுதா போடுறான்.
தார்பாயா படுதாவா? தார்பாயும் போடலாம், பட தார்பாயும் ஒன்று தான், படுதா ஒன்று தான். ஆட்டங்காலி ஆட்டங்காலி படுதா மிச்சம்.
தெரியுதா?
ஃப்ரெண்டில் வந்து கீத்து வச்சு கட்டினா போதும்.
கொண்டு கீத்து வருஷம் கட்டினா போதும். கதவெல்லாம் போட்டாச்சு.
வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ வேப்பிலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறாங்க.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு வேப்பலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறாங்க. தண்ணி கொடுத்து விடுங்க பாட்டி. ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க.
ஊற்றுங்க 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 ஊற்றுங்க.
ஊற்றிட்டாரியா வாயாண்டி.
போ போகாதுடா.
சூப்பராக வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்துட்டு வரலாம்.
பொழுது போயிட்டு.
பொழுது போயிடுச்சு தம்பி. வீட்டு வேலையெல்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. எந்த காற்று அடித்தாலும் மழை பெஞ்சாலும் எந்த கவலையும் இல்லை தம்பி. இனிமே உங்களுக்கு அந்த அந்த ஆத்தா அவர் பையன் அவர் பேரனுக்கு எந்த கவலையும் இல்லாமல் படுத்தலாம் தம்பி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் ஆமாம் ஆமாம்.
அதான்
வீடு நல்லா இருக்காண்ணே?
வீடு நல்லா இருக்குண்ணா.
சரி.
வீட்டை சாத்திட்டு வீட்டுக்காரனாட்ட சாவி கொடுத்துடலாம்.
கூடாது, படுதாவில் வராதீங்க.
பாட்டி மூணு சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவி வச்சுங்க.
அந்த கருப்பு படுதா வந்துருக்கு. வாசல்ல இடம் கம்மியாக இருக்குது, அதனால வெளியிலே வச்சு தான் கொடுக்குறோம். இப்போ பாத்திரம் பண்ணமெல்லாம் ஜாமான்லாம்
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த பாட்டி, அவங்க புள்ள, பேரன் இவங்க எல்லாருக்குமே அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவோட ரெண்டு மகன்களும் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த பாட்டி, அவங்க பையன், பேரன் இவங்க எல்லாருக்குமே அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவுக்கும் அக்காவோட ரெண்டு மகன்களுக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
முன்ன இருந்த வீடு ஒழுவி எல்லாம் ப படுக்க கூட இடம் இல்லாமல் பேரனும் பையனும் நாங்கள் மூணு பேரும் அதில் தான் கிடந்தோம் ஒழுகுற வீட்டில். இப்போ நல்லா வீடு நல்லா சிறப்பாக கட்டி கொடுத்து எங்களுக்கு பண்டம் பாத்திரம் பாத்திரம் ஜாமான் செட்டு குடும்பத்துக்கான பாய் தலைவாணி பெட்ஷீட்டு எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. வாங்கி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி. எங்களுக்கு செஞ்ச உதவியை நாங்கள் கடைசி காலம் வரைக்கும் மறக்க மாட்டோம். கட்டி கொடுத்தவங்க அக்காவும் நல்லா இருக்கணும், அவங்க பையனும் நல்லா இருக்கணும்.
வீடு ரொம்ப ஒழுகிட்டு இருந்து ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தோம். நல்லா வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க. பையனை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லா கட்டி கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி அந்த குடும்பத்துக்கு. மனமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள். கடைசி காலம் வரைக்கும் அவங்கள மறக்க மாட்டோம்.
சங்கரே,
சங்க
முடியலை எனக்கு ஏதாவது
சங்கரே.
சங்கரண்ணே,
தொழில் உதவி செய்யுங்கன்னு.
இவங்க பேர் பார்த்தீங்கன்னா சங்கரண்ணா. இந்த ஊருக்காரவங்க தான் அவங்க. இவங்களால இந்த வீட்டுக்கு எதுவும் செய்ய முடியலைனாலும் இவங்க வந்து சொந்த உழைப்பை கொடுத்து காலையிலேருந்து இருந்து எங்களோட சேர்ந்து உதவி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நம்ம இந்த ஊருக்குள்ளே ஒரு சமூக ஆர்வலர் மாதிரி இருந்து நல்லா பெருமை எங்களோட சேர்ந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க அவங்க. ஏன்னா இதுவரையும் எங்களோட நின்று ஒத்துழைப்பு கொடுத்து காலையிலேருந்து நின்று அவங்க முடியாதவங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
வீடு மட்டும் தான் கட்டி கொடுப்போம்னு நினச்சேன். அது பொருள் பாத்திரம் காய்கறி துணிமணி பெட்டில் பெட்ஷீட்டு எல்லாமே நிறையா வாங்கி கொடுத்துருக்கீங்க. இந்தளவுக்கு எதிர்பார்க்காம செஞ்சுருக்கீங்க. அக்காவுக்கும் நன்றி, அக்கா பையனும் நன்றி.
இதுக்கு முன்னாடி எப்படிக்கா இருந்தாங்க அவங்க?
ரொம்ப மோசமாக இருந்தாங்கப்பா.
ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஆ
இப்போ தான் அன்னைக்கு தான் கொஞ்சம் தெளிவாக இருக்காங்க. அது உங்களை பார்த்த உடனே அது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுருக்கிறீங்க.
சரிக்கா.
இப்படி பரவாயில்ல.
நல்லா பரவாயில்ல. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ ஆ
எதிர்பார்க்கறதுக்கு மேலே நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க.
சரிக்கா.
அமெரிக்காவில் இருக்கிற அக்காவுக்கும் அக்கா பிள்ளைங்களுக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள். நன்றி.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருக்கேன்.